உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது என்கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்குது, அதே மாதிரி கொஞ்சம் நகைகளை வச்சு கடன் வாங்கியிருக்கேன். இப்போது இந்த பணத்தை வச்சு நகைக்கான கடனை கட்டி நகையை திருப்பட்டுமா, இல்லை தங்கத்தோட விலை இப்போ அதிகமாகிக்கிட்டே இருக்குது, இந்த சூழ்நிலையில் புதுசாக நகையை வாங்கி சேர்க்கட்டுமா அப்படிங்கிற குழப்பம் நம்மள பல பேருக்கு இருக்கும். இதை ரொம்ப சிம்பிளாகவும் சின்ன சின்ன கால்குலேஷனோடையும் பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப தெளிவாகவே புரியும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மள பல பேருக்கு தங்கத்தை அடகு வச்சு கடன் வாங்கின அனுபவம் இருக்கும். நம்மளோட அவசர தேவைக்காக நகையை அடகு வச்சு கடன் வாங்கியிருப்போம். புதுசாக இடம் வாங்குறதுக்காகவோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காகவோ இல்லை மெடிக்கல் எக்ஸ்பென்சஸுக்காகவோ நம்ம நகைகளை அடகு வச்சுருப்போம். அதே சமயத்தில் ஒரு புதுசாக நகையை வாங்கணும் இல்லை ஒரு நல்ல டிசைனில் நகையை வாங்கி சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். இப்போது நம்ம இந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா இல்லை புதுசாக நகையை வாங்கலாமா? இந்த குழப்பம் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஆனால் ஒரே நேரத்திலே இந்த ரெண்டையும் நம்மளால் செய்ய முடியாது. ஒரு பக்கம் நகைக்கான வட்டியும் கட்டணும், இன்னொரு பக்கம் தங்கத்தோட விலையும் ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தங்கத்தோட விலை ஏறி இருக்குது. இப்போ தான் நமக்கு அந்த கேள்வி வருது, முதல்ல நான் அடகு வச்ச நகையை திருப்புறதா இல்லை புதுசாக நகைகளை வாங்கி சேர்க்கணுமா? ஏன்னா இப்போவே விலை அதிகமாயிடுச்சு, இன்னும் ஃப்யூச்சரில் விலை அதிகமாக தான் ஆக போகுது. இந்த ரெண்டில் எது சரியாக இருக்கும், எதை செஞ்சோம்னா ஃபினான்சியலாக நம்ம வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் பார்க்கலாம். இதைத்தான் இன்றைக்கான வீடியோவில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். முதல்ல நகைக்கடன்னா என்ன? நம்மளோட தங்க நகையை பேங்க்லேயோ இல்லை ஃபைனான்ஸ் கம்பெனிலேயோ போய் அடகு வச்சு அதுக்கு பணம் வாங்குறதுக்கு பேர் தான் நகைக்கடன். இதில் நம்மளோட நகையை செக்யூரிட்டியாக வச்சுட்டு அதுக்கு எகெயின்ஸ்டாக பணம் வாங்குறது. இந்த பணத்துக்கு மாதம் மாதம் நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வட்டியாக கட்டிகிட்டு இருப்போம். இந்த மாதிரி தங்க நகைகளுக்கு எப்படி கடன் தருவாங்க அப்படின்னா, அந்த நகையோட வெயிட் எவ்வளவு, அதோட என்ன கேரட்டு, அன்னைக்கு அந்த தங்கத்தோட விலை என்ன, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் எவ்வளவு கடன் தரலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. ஜென்ரலாக இதில் செவன்ட்டி இல்லை செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கடன் தருவாங்க. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பேங்க்குக்கும் ஃபினான்ஸ் கம்பெனிஸ்க்கும் டிஃபர் ஆகும். இது எயிட் பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த லோனுக்கான டென்யூர் மூணு மாதம், ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். அந்த லோன் டென்யூர் முடிகிறதுக்குள்ள நம்ம அந்த நகைக்கான அசலையும் வட்டியையும் கட்டி நகையை திருப்பிக்கலாம். அந்த கால அவகாசத்துக்குள்ளே நம்ம நகைக்கான பணத்தை கட்டி நகையை திருப்பலை அப்படின்னா பேங்க்கில் அந்த நகையை ஏலம் விட்டு அந்த கடனுக்கான பணத்தை வசூல் பண்ணிப்பாங்க. இந்த நகைக்கடனோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு உடனே பணம் கிடச்சிரும். மற்ற லோனுக்கு நம்ம அலையிற மாதிரி பேப்பர் ஒர்க்ஸோ இல்லை எந்த டாக்குமெண்டேஷன் ஒர்க்கும் கிடையாது. இதோட தீமைகள் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த கடனுக்கு வட்டி கட்டணும். அந்த கால அவகாசத்துக்குள்ளே நம்ம கடனை கட்டி நகையை திருப்பலை அப்படின்னா நம்மளோட நகை ஏலம் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னதான் இந்த நகைக்கடன் வந்து ஈஸியாக கிடச்சிட்டா கூட அதுக்கான பணத்தை சரியான நேரத்தில் கட்டி திருப்புறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். அடுத்ததாக புதுசாக நகை வாங்குறது. இப்போ புதுசாக நகை வாங்குகிறோம் அப்படின்னா அது நம்மளோட தேவைக்கும் நம்மளோட விருப்பத்துக்கும் ஏற்ற மாதிரி வாங்குவோம். இப்போது நம்மளோட பாட்டியோட நகையோ இல்லை அம்மாவோட நகையோ இருக்குது அப்படின்னா அது அவங்க காலத்தில் இருந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம புதுசாக நகைகளை எடுக்கும்போது இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ, என்ன latest மாடலோ அந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்து வாங்க முடியும். இந்த மாதிரி தங்க நகைகள் வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம தங்கத்தை யூஸ் பண்ணுவோம். நம்மளோட திருவிழாக்கள் இல்லை கல்யாணம், காதுகுத்து இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம தங்கத்தை யூஸ் பண்ணுவோம். அது நம்ம கல்ச்சரில் ஒன்றாவே மாறிடுச்சு. அதனால் இந்த தங்கத்து மேலே இருக்கிற கிரேஸ் வந்து நமக்கு இன்னும் அதிகமாக தான் ஆகுது. ஆனால் நம்ம இப்போ புதுசாக நகை வாங்கும்போது கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம தங்கம் வாங்கும்போது தங்கத்துக்கான விலையை மட்டும் நம்ம கொடுக்கறதில்ல, அதில் பல ஹிடன் சார்ஜஸ் இருக்குது. அதையும் சேர்த்து கொடுத்து தான் அந்த புது நகையை நம்ம வாங்குகிறோம். இப்போது ஒரு கிராம் தங்கத்தோட விலை பதினோராயிரம். அதுக்கு மேக்கிங் சார்ஜஸ் போட்டாங்கன்னா டென் பர்சன்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் போடுறாங்க. இது வந்து கடைக்கு கடை டிஃபர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் போடுவாங்க. பதினோராயிரத்துக்கு தேர்ட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. டோட்டலாக டுவெல் தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டி. இதில் த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் சேர்க்கணும். அது ஒரு த்ரீ செவன்ட்டி டூ. இப்போது ஃபைனலாக ஒரு கிராமுக்கு twelve thousand eight hundred and two rupees வந்து நம்ம கொடுத்து தான் ஒரு கிராம் கோல்டை நம்ம வாங்க முடியும். புதுசாக நம்ம ஒரு கிராம் நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுத்து தான் வாங்குகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி புதுசாக நகை வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதை விற்கும்போது இந்த மேக்கிங் சார்ஜஸ் நமக்கு திரும்ப கிடைக்காது. இது வந்து நமக்கு லாஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம விற்கும்போது வாங்கின ரேட்டுக்கே எடுத்துக்க மாட்டாங்க. அதில் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் நமக்கு கொடுப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரியான கால்குலேஷன் தெரிஞ்ச எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நகை வாங்குகிறோம் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அது ஒரு அழகுக்கான செலவு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையே வேறு விதமாக பார்த்தோம் அப்படின்னா, தங்கத்தை ஒரு சேஃபஸ்ட் அசட்டுன்னு சொல்லலாம். இதை வந்து லாங் டேர்முக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா தங்கத்தால் நமக்கு ப்ராஃபிட் தான். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எயிட் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து தங்கம் டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு டென் இயர்ஸ், டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை தேர்ட்டி இயர்ஸ் வச்சுருந்தோன்னா தங்கத்தில் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அதனால தான் யார் என்ன சொன்னாலும் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோன்னா தங்கத்தில் தான் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் நம்ம பெரியவங்க எல்லாம் மண்ணில் போட்ட காசும் பொண்ணில் போட்ட காசும் என்றைக்கும் வீணாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சின்ன கேல்குலேஷன் பார்த்துடலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நகைக்கடன் ஐம்பதாயிரரூவா இருக்குது அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு டுவெல் பர்சன்டேஜ், லோனுக்கான டென்யூர் ஒன் year. அந்த ஐம்பதாயிரரூவா நகை கடனுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆறாயிரரூவா நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது மொத்தமாக அசல் ஐம்பதாயிரம், வட்டி ஒரு ஆறாயிரம் சேர்த்து ஐம்பத்தி ஆறாயிரரூவா கட்டி தான் அந்த நகையை நம்ம திருப்ப முடியும். அதே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இப்போ நான் புதுசாக ஒரு நகை வாங்க போகிறேன் அப்படின்னா என்னால் ஒரு நாலரை கிராம் எடுக்க முடியும். மேக்கிங் சார்ஜஸ் மினிமமாக பத்து பர்சன்டேஜ் வச்சா கூட ஐயாயிரரூவா வரும். அப்போ மொத்தமாக அந்த நகை எடுக்கும்போது தங்கத்துக்கான விலை, மேக்கிங் சார்ஜஸ், அது கூட ஜிஎஸ்டி, இது எல்லாத்தையும் சேர்த்து fifty six thousand six fifty கட்டி தான் அந்த நகையை நான் வாங்க முடியும். நான் இப்போ புதுசாக வாங்கின இந்த நகையை ஒரு வருஷம் கழித்து விற்கிறேன் அப்படின்னா அதுக்கு நம்ம கொடுத்த மேக்கிங் சார்ஜஸ் அமௌண்ட்டை திருப்பி தர மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை விற்கும் போது அதில் எயிட்டி இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜ் தான் நமக்கு கிடைக்கும். அப்படி பார்த்தோன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கின நகைக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் நமக்கு கிடைக்கும். இதில் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போக நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா தான் நமக்கு கிடைக்கும். நம்மளோட லாஸ் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒரு ஏழாயிரத்தி இரநூறுவா லாஸில் இருக்கும். ஃபினான்சியலாக நமக்கு எது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட நகைக்கடனை முடித்து நகையை திருப்புறது தான் நல்லது. புதுசாக நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வந்து மேக்கிங் சார்ஜஸ், ஜிஎஸ்டி இதெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த நகையை நம்ம விற்கும் போது நமக்கு கிடைக்கிற பணம் கம்மியாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில் நம்மளோட பணம் தான் லாஸ் ஆகும். அதனால முதல்ல நகைக்கடனை முடித்து நகையை திருப்பி கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சேமித்து அந்த பணத்தில் நம்ம நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதுதான் ஒரு நல்ல முடிவு. முதல்ல நகைக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். அந்த இன்ட்ரெஸ்ட்டு டென் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை முதல்ல அடைச்சி நகையை திருப்பி வச்சுக்கலாம். இல்லை அதை விட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அவசரப்பட்டு அந்த கடனை போய் அடைக்கணும்னு அவசியம் இல்லை. இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வட்டியை கட்டி நம்ம அப்பப்போ அசலையும் கட்டி வச்சு பொறுமையாக திருப்பிக்கலாம். எப்படி இருந்தாலும் ஃப்யூச்சரில் தங்கத்தோட விலை ஏறும்போது அது நமக்கு லாபமாக தான் இருக்கும். அடுத்ததாக நகையை எங்கே அடகு வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஃபினான்ஸ் கம்பெனியில் இருக்கா இல்லை பேங்க்கில் வைக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். பேங்க்கில் வச்சோம் அப்படின்னா வட்டி குறைவாக இருக்கும், நம்மளோட தங்கமும் சேஃபாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக இருக்கும். நம்ம எந்த பேங்க்கில் நகையை அடகு வைக்கிறோமோ அந்த பேங்க்குக்கே போய் அந்த கடனை கட்டுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இஎம்ஐ ஆப்ஷன், புல்லட்டின் ஆப்ஷன் இந்த மாதிரி இருக்கும். நம்ம இஎம்ஐயை கரெக்டாக கட்டிக்கிட்டே வரோம் அப்படின்னா நம்மளோட க்ரெடிட் ஸ்கோரும் நல்லாயிருக்கும். அது மூலமாக ஃப்யூச்சரில் நம்ம லோன் எடுக்கிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக நகை வாங்கணும் அப்படின்னா ஆஃபர் சீசனில் போய் வாங்கலாம் அப்படின்னு ஜென்ரலாக எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா எப்பெல்லாம் விலை குறையுதோ அப்போ வாங்கலாம். அப்படி இல்லைன்னா எப்போ சீசன் இல்லையோ அந்த டைமில் போய் வாங்கணும் அப்படின்னா தங்கத்தோட விலையும் குறைவாக இருக்கும். புதுசாக தங்க நகை வாங்கும்போது அவங்க போடுற மேக்கிங் சார்ஜஸை நெகோஷியேட் பண்ணி எவ்வளோ தூரம் குறைக்க முடியுமோ குறைச்சி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேசினா மட்டும்தான் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமாவது குறைப்பாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸு தான். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் இதுதான் நம்மளோட பணத்தை காப்பாற்றும். இப்போது ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். இப்போ ஒரு ஃபேமிலி வந்து சென்னையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கடன் எடுத்திருக்காங்க. அதுவும் நகைக்கடன். அதுக்கு மாதம் மாதம் சேமித்து ஒரு நாலாயிரம் ரூபாய் வட்டி கட்டிகிட்டே வராங்க. இதுக்கிடையில் அவங்களுக்கு ஒரு மாதம் போனஸ் வருது, அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பணம் கைக்கு வருது அப்படின்னா அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் அந்த நகைக்கான கடனை கட்டுறாங்க. அப்படி கட்டி அந்த நகையை திருப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த மாதம் அதே மாதிரி அந்த நாலாயிரரூவா சேமிக்கிறாங்கல்ல, அதை ஒரு வருஷத்துக்கு சேமிக்கிறாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரரூவா வரும். இந்த நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயை கொண்டு போய் அவங்க புதுசாக நகை வாங்குறாங்க அப்படின்னா இந்த சூழ்நிலையில் அவங்க பழைய நகைக்கு வட்டி கட்ட தேவையில்லை, ஏன்னா அவங்க திருப்பிட்டாங்கல்ல. அதே சமயம் புது நகை வாங்கின சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அவங்க அனுபவிக்க முடியும். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில சமயம் கடன் அடைக்கிறது கூட ஒரு நல்ல முதலீடு தான். ஏன்னா அந்த கடனுக்கு நம்ம கட்டுற வட்டி இருக்குல்ல, அந்த பணத்தை நம்ம மறுபடியும் சேமிக்கலாம். இதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நகை கடனுக்கான வட்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த கடனை கட்டி நகையை திருப்புறது தான் புத்திசாலித்தனம். வட்டி குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நகைக்கான வட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு இந்த பக்கம் நம்ம புது நகையும் எடுத்துக்கலாம். அப்படி நம்ம புதுசாக நகை வாங்கும்போது எப்பெல்லாம் நகையோட விலை குறைவாக இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் போய் வாங்கணும். அதே மாதிரி எந்த நகைக்கு மேக்கிங் சார்ஜஸ் கம்மியாக இருக்கோ இல்லை எந்த நகைக்கடையில் மேக்கிங் சார்ஜஸ் குறைவாக இருக்கோ அதை பார்த்து அங்கே போய் வாங்கணும். கடன் இருக்குது அப்படின்னா கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறமா பணத்தை சேர்த்து நகையை வாங்குறது தான் ஒரு நல்ல முடிவு. என்னோடய பர்சனல் வியூ என்னன்னு கேட்டிங்கன்னா, மரத்தில் இருக்கிற பலாக்காயை விட கையில் இருக்க கலாக்காய் மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புதுசாக நகையை வாங்குறத விட ஏற்கனவே நம்ம அடகு வச்ச நகைகளுக்கு பணத்தை கட்டி திருப்புறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நகைக்கடன்களில் அதிகமான ரூல்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வருஷத்தோட முடிவில் அந்த நகைக்கான வட்டியை மட்டும் கட்டிட்டு திரும்பவும் அந்த நகையை நம்ம அடகு வச்சு அந்த கடனை நம்ம ரோல் ஓவர் பண்ணுவோம். ஆனால் இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த நகைக்கான அசல் வட்டி ரெண்டையும் கட்டி அந்த நகையை திருப்பிடணுமா. அதுக்கு அடுத்த நாள் தான் போய் நம்ம அந்த நகையை அடகு வைக்க முடியும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம அடகு வச்சுருக்க தங்க நகைகளை மீட்டு நம்ம கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புது நகைகள் வாங்குறது ஒரு நல்ல முடிவு. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம அடகு வச்ச நகைக்கு வட்டி கட்ட முடியாமல் அசலும் கட்ட முடியாமல் அந்த நகையை ஏலம் போகிற நிலைமைக்கு விட்டுட்டு கையில் இருக்க தங்கத்தை இழந்துடக்கூடாது. புதுசாக நகைகளை வாங்கி சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசைக்கு கையில் இருக்க பழைய நகைகளை விட்டுறக்கூடாது. என்னால் நகை கடனுக்கான வட்டியை கட்டி நகையை திருப்பவும் முடியும், புதுசாக நகைகளை வாங்கவும் முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறவங்க ரெண்டையுமே ஒரே சமயத்தில் செய்யலாம். இல்லை அது என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. இந்த வீடியோ மூலமாக அடகு வச்ச நகையை திருப்புறதா இல்லை புதுசாக நகை எடுக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். கோல்டு காயின் வாங்குறதா இல்லை ஜுவல்லரியாக வாங்குறதா, எதில் நமக்கு ப்ராஃபிட் அதிகம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான money saving tips, gold saving tips, financial informations இது எல்லாத்துக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம்.